Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு விலாக் வந்து பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து காஞ்சிபுரம், சரிங்களா? இங்கே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட்ஸ் தான். தர்பூசணி. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து தர்பூசணி வந்து இன்றைக்கி இப்போ கூட வந்து தர்பூசணி வந்து சேல் ஆகிட்டுருக்கு. காஞ்சிபுரத்தில் வந்து என்ன விலைன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் தர்பூசணி வந்து என்ன விலையில் விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? உங்கள் ஏரியாவில் வந்து என்ன ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே have a nice day.